ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் நம்ம நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் வந்து சேல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபால்ஸ் வசதியோடு இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அக்ரி வெஜிடபிள்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க. பீன்ஸு, அவரை இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பூமி நல்லா ஒரு ஓரளவுக்கு மட்டமான பூமிங்க. மண் ரோடு தான். பாதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் ரோடு தான். நார்மலாக ஜீப்பு போயிட்டு வர மாதிரி தாங்க. ஆனால் பூமி பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும் உள்ள. ஏன்னா அவங்கனால வீடியோ எடுத்து அனுப்ப தெரில, அதனால் ஃபோட்டோ தான் எடுத்து அனுப்பியிருக்காங்க நம்மளுக்கு. அந்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், சரிங்களா. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காஃபி காப்பிலாம் சுமாராக தான் இருக்குங்க. வாழை, இந்த பலா மரம், அந்த மாதிரி மரங்கள், ஒரு சின்ன வீடு இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸ் பண்ணுறதுக்கான உண்டானது எல்லாமே அந்த வேலி பந்தல் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. வெஜிடபிளும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா வில்பட்டி பஞ்சாயத்துங்க, சரிங்களா. வில்பட்டி பஞ்சாயத்துனே தெரியும் உங்களுக்கே. பீமா லேண்டை கூட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சென்ட்டை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு அளவுக்கு பட்டா தான் நம்ம போட்டுட்ருக்கோம், சரிங்களா. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக அவர் அந்த மாதிரி தான் நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எந்த மாதிரி இடம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளால் போக முடியல, ஒரு வாரமாக ஒரு பத்து நாளாக உடம்பு சரியில்லாதனால எங்கேயும் நம்ம நகர முடியல, சரிங்களா. அதனால தான் வந்து வீடியோவை எடுக்க முடியல. நீங்கள் ஃபுல்லாக அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நான் ஆறு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வந்து ஏக்கர் வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழனி ரோடு வந்து உங்களுக்கு அந்த கொடைக்கானல் ரோடு வேறு வருது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதனால ரேட்டு கொஞ்சம் ஏற்றிருப்பாங்க போல இருக்குது. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். இல்லை காட்டேஜோ இல்லை ரெசார்ட் போடுறதுக்கோ எல்லாத்துக்குமே நல்ல சூட்டபுளான இடம். ரெண்டாவது அக்ரி பண்ணுறதுக்கு இதை காட்டிலும் அருமையான இடங்க இது, சரிங்களா. ஏன்னா உங்களுக்கு ஃபால்ஸு தண்ணி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ரெசார்ட் போட்டிங்கனாலும் நல்லா ஓடும். ஏன்னா இப்போ நிறையா தண்ணி எங்கே வருதுன்னு தானே எல்லாம் தேடிட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி தான் இது, சரிங்களா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப சின்ன வீடியோ தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து வாங்கிக்கிறப்பா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க, சரிங்களா. இதுதான் அந்த இடத்தோட பூமிங்க ஃபுல்லாகவே. அவங்க ஃபோட்டோ எடுத்ததுனால அது ஒழுங்காக நம்மளுக்கு தெரியல. நம்மளால் தான் வீடியோ எடுத்து நம்மளுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன் நான், சரிங்களா. ஓகே, நான் ஏதாவது டைம் இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த இடத்த மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஓகேண்ணா கூப்பிடுங்க. ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். Okay friends.